தயமத்துடைய விஷயத்துல நான் என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோட கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த இமாம் மாலிக் அவங்க சொல்லிடுறேன், அது உண்மையான எனக்கு தெரியா. செவத்துக்கு பின்னிக்கிற புழுதியில அந்த தயமம் செய்வாங்க, அதெல்லாம் மார்க்கத்தில் ஈக்குதா? சுத்தமான மண்ணில் செய்யணும்னு தானே இருக்கு. சிலவங்க அந்த டஸ்ட்ல செய்யணும் அப்படின்னு இருப்பாங்க, அது எப்படி?
சரி, அதாவது அவர் என்ன கேட்கிறாருண்டா, தயமம் செய்யும் போது சுத்தமான மண்ணைத்தான் தொடணும் என்று அல்லாஹ் சொல்றான். ஆனா சில பேர் செவத்துல எல்லாம் என்ன செய்யறாங்க, செவத்துல தூசெல்லாம் தடவி கொண்டு தயமம் செய்யறாங்க. இது இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ் சொன்னதாக எல்லாம் சொல்றாங்க. இது சரியான்னு கேட்கிறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மண்ணுல பொதுவா அல்லாஹ் குர்ஆன்ல நீங்க சுத்தமான மண்ணுல மண்ணுல தயமம் செய்யுங்கன்னு தான் அல்லாஹ் சொல்றான். மண்ணிட தூசியை தனியா பிரிச்சு எடுத்து தூசுல தயமம் செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்லல. உழு செய்வதற்கு முடியாத நிலை ஏற்பட்டால் நீங்க வந்து மண்ணிலே தொட்டு அதை மண்ணை தடவி கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மண் சுவற்றில் தயமம் செய்திருக்கிறார்கள் என்று ஹதீஸ் வருகிறது. உங்களுக்கு சுத்தமான மண்ணை எடுத்து சில பள்ளிவாசல்கள்ல கூட ஒரு பாக்ஸ் ஒன்றை தயாரிச்சு அந்த பாக்ஸ்ல தான் மண்ணை போட்டு வைப்பாங்க, அதுல தயமம் செய்யுங்க. இந்த ரோட்ல போற மண்ணுலெல்லாம் ஏலாண்டுவாங்க. அப்படி கிடையாது. மண்ணு த மண்ணுல தயமம் செய்யணும்டா நஜீஸ் இருக்கக்கூடாது அந்த மண்ணுல, அதான் சுத்தமான மண்ணு. ஏதாவது கலிங்கி இருக்கக்கூடாது, அசுத்தங்கள் இருக்கக்கூடாது. அப்படி அல்லாத மண்ணை எடுத்து தொட்டு தயமம் செய்தால் அதுதான் நேரடி கருத்து. நேரடியா குர்ஆன் அதுதான் எதிர்பார்க்குது, அப்படிதான் செய்யணும், அதுதான் சிறந்த வழிமுறை. ஆனா மண்ணு என்பது தெருவில் இருக்கும் அல்லது இது தரையில் இருப்பது மட்டும்தான் மண்ணா? மண்ணில் பல வடிவங்கள் இருக்கின்றன, பல வடிவங்கள். மண்ணில பலவிதமான தரங்கள், பலவிதமான பரிணாமங்கள் இருக்குது. அதுல ஒரு பரிணாமம் தான் மண் சுவர். அந்த காலத்துல என்ன பண்ணாங்க, மண் சுவர்ல வீடு வச்சிருந்தாங்க. வீட்டுல சோறா இருக்கும், எது மண்ணு தான் இருக்கும். அப்ப மண்ணையும் களிமண்ணை பயன்படுத்தி கொள்வாங்க, ஓலைகள் எல்லாத்தையும் பயன்படுத்தி வீடுகளை தயாரிச்சு கொள்வாங்க. அப்ப அதுல மண்ணு இருக்குது. அந்த மண்ணுல அந்த மண் சுவற்றுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயமம் செய்திருக்கிறார்கள் என்று வந்தா இந்த சொல்லக்கூடிய மண்ணு மட்டும்தான் மண் என்பது இல்லை. இன்னொரு பொருளுடன் இணைந்து, தண்ணீருடன் இணைந்து அது இறுக்கமான நிலையில் இருந்தாலும் ஒரு ஒரு விஷயம் வந்து மண்ணாதான் மாறும். இப்ப இந்த செவரை எடுத்துக்கொண்டா, கான்கிரீட் செவரை எடுத்துக்கொண்டா, இது மண்ணிட பரிணாமம் ஒன்று தானே, இது மண்ணிட ஒரு பரிணாமம் தான். அதுல என்ன இருக்குது? மண்ணு இருக்குது, சிமெண்ட் இருக்குது, தண்ணி இருக்குது, வேணுமெண்டா செங்கல் இருக்கும். இந்த மாதிரி பல மண்ணும் கலந்த பரிமாணத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு சுவரில் நாங்க தொட்டு கொண்டாலும் யாருக்கும் என்ன செய்ய முடியாது, தவறு சொல்ல முடியாது. ஆனா ஒருத்தர் சுவர் என்ற பேர்ல இன்றைக்கு வந்து சுவருக்கு பதிலாக பிளாஸ்டிக்கால வச்சிருக்கிறான் நிறைய இடங்கள்ல. சுவர் தான் என்று போட்டு பிளாஸ்டிக்கை தடவி கொண்டு இருக்கக்கூடாது. சில பேர் என்ன செய்யறாங்க, மண்ணு தூசில தான் தயமம் செய்ய சொன்னு சொல்லி பஸ்ல போகும்போது பஸ்ல டஸ்ட் பட்டு இருக்கு தானே, அந்த டஸ்ட்டை தொட்டெல்லாம் தயமும் பண்றான். இது வந்து மண்ணா மண்ணை மண்ணை குறிக்கிறதா? இல்ல, அதெல்லாம் மண்ணுல வந்து சேராது. அப்ப மண் என்பது அல்லது ஒட்டரை எடுத்து தயமும் செய்யலாமா? அது ஒரு விதமான தூசி தானே சேர்ந்து நிக்குது, அதை எடுத்து தயமும் செய்யலாமா? ஏலாம். எது தயமும் என்றால் மண்ணுல பண்ணணும். மண்ணிட வடிவத்துல இருக்கிற வேற பொருளா இருந்தாலும் பண்ணலாம் என்று நாங்க விளங்கும் பொழுது மண் சுவர்லையும் பண்ணலாம் என்று விளங்குது. அப்ப நீங்க பார்த்துக்கொள்ளணும், மண் சுவர் எது, அல்லது அந்த சுவருக்கு பதிலாக அலுமினியம் அல்லது வேற ஏதாவது ஒன்று அமானா சீட்டை கிட்ட அடிச்சு பிளாஸ்டிக்கை போட்டு வச்சிருக்கிறாங்கன்னு பார்த்து அதுகளில் தயமும் செய்யாம இந்த மாதிரி பொருட்களை பயன்படுத்தி என்ன செய்யலாம், தயமும் செய்து கொள்ளலாம் என்றது விளங்கும்.